அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேருக்கு இந்த நிகழ்ச்சி பற்றி முழுசாக தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஹிந்தியில் பல வருஷமா ஓடிட்டு இருக்கிற நிகழ்ச்சி இப்போ தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கு. 100 நாள்னு சொன்னாலும் அதோட ஷூட்டிங்கை மிஞ்சி போனா 10 நாள்ல முடிச்சிடுவாங்க. அதை அரை மணி நேரம் அல்லது 1 மணி நேர கணக்குல பிரிச்சு 100 நாளைக்கு ஒளிபரப்புவாங்க. என்னென்ன நடக்கணும் பேசணும்னு எல்லாமே முன்கூட்டியே ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டு தான் ஷூட்டிங்கே தொடங்கும். ஒவ்வொருத்தரா மக்கள் ஓட்டு போட்டு வெளியேற்றிட்டே இருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே யாரு வெளியேறணும்னு முடிவு பண்ணித்தான் அதுக்கு ஏற்ற மாதிரி காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கும். நிறைய சண்டைகள், மோதல்கள், விவாதம், சச்சரவில் தொடங்கி காதல், கள்ளக்காதல், பாலியல் தொல்லைகள் உட்பட நடப்பது போல் காட்சிகள் அரங்கேறும். மக்கள் அதை கண்டு கொதித்தெழுந்து தவறு செய்தவனுக்கு எதிராக ஓட்டளித்து வெளியேற்றும்படி நடைபெறும். சிலர் தாங்களாகவே உள்ளே இருக்க முடியாமல் கோபத்தில் வெளியேறுவது போல் வைத்து டிஆர்பி ஏற்றுவார்கள். இளைஞர்களை கவர வீட்டினுள் கவர்ச்சியான அரைகுறை ஆடைகளையே அணிந்து வருவார்கள் நடிகைகள். ஊரெங்கிலும் இதில் நடைபெறும் சம்பவங்களையே பேசுமாறு வைப்பார்கள். இறுதியில் அவர்கள் முடிவு செய்தபடியே ஒருவரை மக்களை தேர்ந்தெடுத்தது போல் பரிசு வழங்கி அடுத்த சீசனுக்காக வேலைகள் தொடங்கிவிடும். இது எல்லாம் தானாக நடப்பதாக நம்பி இதுவரை அக்கம் பக்கத்து வீட்டில் என்ன நடக்கிறது என பார்த்து வந்த மக்கள் இனி இந்த பிக்பாஸ் வீட்டில் என்ன நடக்கிறது என பார்க்க ஆரம்பித்து விடுவார்கள். அடுத்த சீசனுக்காக ஏங்கவும் செய்வார்கள். அடுத்தவர் வீட்டில் நடப்பதை மிகுந்த அக்கறை கொண்டு எட்டி பார்க்கும் நம் மன ஓட்டமே இந்த நிகழ்ச்சியின் உயிர் நாடி. அதை வைத்தே கலாச்சாரத்தை சீரழித்து காசு பார்க்கும் ஒரு கும்பல். அதை கிண்டல் செய்கிறேன் என மீம்ஸ் போட்டு மக்களிடையே இன்னும் அதிகமாக பகிர வைக்கும் சில இளைஞர்கள். முடிந்தால் விழிப்புணர்வு மீம்ஸ் போட்டு மக்களுக்கு புரிய வையுங்கள். இந்த முறையாவது மீடியா டிஆர்பிக்கு பலியாகாமல் சாமர்த்தியமாக விழித்துக் கொண்டு மக்கள் பிரச்சனையில் தலையிடுங்கள் தமிழர்களே. இனியும் பிக் பாஸில் இன்று யார் அழுதாள், இன்று யார் சிரித்தார், இன்று யார் மானம் போயிற்று, இன்று யார் வெளியேறுவார், இன்று யாருக்கும் யாருக்கும் சண்டை வரும், கடைசியில் யார் வெற்றி பெறுவார் என்று அலுவலகத்தில், டீ கடையில், வீட்டில், அக்கம் பக்கத்தில், தெருக்கோடியில், மொபைல் போனில், வாட்ஸ்அப்பில், பேஸ்புக்கில் வெட்டிக்கதை பேசாமல் வேலையையும் குடும்பத்தையும் கவரியுங்கள். மீறி இந்த தொடரை பார்க்க நினைத்தால் உங்களை அந்த கடவுளால் கூட காப்பாற்ற முடியாது. நன்றி.